மக்கள் போராட்ட முன்னணியின் முதலாவது மங்கள கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் போராட்ட முன்னணியுடைய ஜனாதிபதி வேட்பாளர் தோழர் nuwan bopage அவர்களே, அதே போல மக்கள் போராட்ட முன்னணியுடைய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களே, இந்த நாடு ஒரு திசையிலே சென்று கொண்டிருக்கின்ற போது மிகவும் தைரியமாக மிகவும் நம்பிக்கையோடு நாட்டின் எல்லா புறங்களிலிருந்தும் மக்கள் போராட்ட முன்னணியுடைய இந்த ஆரம்ப பொதுக்கூட்டத்திலே கலந்திருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மக்கள் போராட்ட முன்னணியின் சார்பான புரட்சிகர வணக்கங்களை சொல்லிக்கொண்டு நினைக்கின்றேன். இந்த நாடு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த சந்தி ஸ்தானத்திலே வந்து நிற்கிறது. இந்த நாட்டுடைய ஆட்சி அதிகாரம் மீள மீள ஒரு சில ஆளும் வர்க்க சக்திகளிடம் கைமாறப்பட்டு இந்த நாட்டினுடைய பொருளாதாரம், அரசியல், பண்பாட்டு, கலாச்சார, வாழ்வியல் சிதைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. நாட்டுடைய மக்கள் அடுத்து என்ன நடக்கப் போகிறது, இந்த நாடு எந்த திசையை நோக்கி நோக்கி நகர்த்தப்பட போகிறது என்ற எதிர்பார்ப்போடு இருக்கின்ற ஒரு சந்தியிலே நின்று கொண்டிருக்கிற சூழ்நிலை தான் இன்னும் ஒரு தேர்தல் நாட்டுடைய நிறைவேற்ற அதிகாரத்தை தீர்மானிக்கின்ற, நாட்டுடைய ஜனாதிபதியை தீர்மானிக்கின்ற இன்னொரு தேர்தல் எங்கள் முன்னே வந்திருக்கிறது. இந்த சூழலிலே தான் மக்கள் போராட்ட முன்னணி என்ற ஒரு அமைப்போடு நாட்டிலே கடந்த நாற்பது வருடங்களுக்கு மேலாக நாட்டுடைய ஒட்டுமொத்த உழைக்கும் மக்களுடைய விடுதலை, அது ஒட்டுமொத்த சமூக விடுதலையை தான் தங்கியிருக்கிறது என்ற நம்பிக்கையோடு அரசியல் செய்கின்ற, அதே போல் தென்னிலங்கையிலே இடதுசாரி இயக்கம் சிதைக்கப்பட்ட போது, இடதுசாரி இயக்கங்கள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்த போது, இல்லை மீண்டும் உலகம் முழுவதிலும் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுடைய விமோசனம் சோசலிச சமூக கட்டமைப்பில் மாத்திரமே இருக்கிறது என்ற நம்பிக்கை ஊட்டி அரசியல் செய்கின்ற இடதுசாரி இயக்கங்களோடு இணைந்து கொண்டு, அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்த நாட்டுக்கு ஒரு நம்பிக்கையை, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் போராட்டங்களுக்கு ஒரு முன்னுதாரணத்தை கொடுத்த காலிமுகத்திரள் போராட்டத்திலே முன்னிலையில் இருக்கக்கூடிய தோழர்களை இணைத்துக் கொண்டு மக்கள் போராட்ட முன்னணி என்ற அந்த பரந்த சக்தியோடு இன்று நாங்கள் இந்த நாட்டுடைய மக்களை சந்திக்கின்றோம். எங்களுக்கு தெரியும், நாட்டுடைய வரலாற்று பயணத்தை திருப்பி பார்க்கின்ற போது ஏறத்தாழ எழுபத்தி ஆறு வருடங்களாக இந்த நாட்டை மாறி மாறி ஆட்சி செய்து வந்திருக்கக்கூடிய ஆளும் வர்க்க சக்திகள் ஒரு புறத்திலே நாட்டுடைய பொருளாதாரத்தை சிதைத்து, மறுபுறத்திலே நாட்டுடைய சொத்துக்களை விற்று இல்லாதழித்து, நாட்டுடைய பண்பாட்டை கலாச்சாரத்தை சீரழித்து, எல்லாவற்றுக்கும் மேலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டுக்கு பிறகு அறிமுகப்படுத்தப்பட்ட திறந்த பொருளாதார கொள்கையை கையில் எடுத்துக்கொண்டு அந்த திறந்த பொருளாதார கொள்கை நிகழ்ச்சி நிரலாக தனியார் மயமாக்கலையும் தாராள மயமாக்கலையும் சொத்துக்களை விற்பதையும் அமெரிக்க இந்திய அமெரிக்க ஏகாதிபத்தியம் அதேபோல இந்திய சீன மேற்குலக சக்திகளுக்கு நாட்டுடைய வளங்களை விற்கின்ற நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்துக் கொண்டு நாட்டுடைய அரச வளங்களை மக்களுடைய சொத்துக்களை அனைத்தையும் விற்று தீர்த்து நாசமாக்கிய ஒரு சூழல் காணப்படுகிறது. மறுபுறத்திலே இந்த நிகழ்ச்சிகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நாட்டிலே இனவாதத்தை தூண்டி நாட்டு மக்களுடைய இன வெறியை தூண்டி ஏறத்தாழ முப்பது வருட யுத்தத்தை நடத்தி லட்சக்கணக்கான மக்களை பலி கொடுத்து இன்று வரையும் இந்த நாட்டுடைய தமிழ், சிங்கள, முஸ்லிம், மலையக மக்கள் ஒன்றாக சேர முடியாத இனவாத கோஷத்தை முன்னிறுத்தி தன்னுடைய ஆட்சி அதிகாரத்தை நிலைத்து வந்திருக்கின்ற ஒரு அரசியல் வரலாற்றை தான் நாங்கள் திரும்பி பார்க்கின்றோம். அந்த அதன் தொடர்ச்சியாக இன்று இந்த நாடு ஒரு வாழ முடியாத நாடாக எங்களுக்கு தெரியும். இந்த எழுபத்தி ஆறு வருடங்களிலே குறித்த ரெண்டு மூன்று கட்சிகள் மாறி மாறி இந்த நாட்டை ஆட்சி செய்து வந்த ஆட்சி அதிகாரம், அவருடைய நிகழ்ச்சி நிரல், அதே போல இன்று காலாவதியாக இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு போன்றவை இந்த நாட்டுடைய மக்களுக்கு எந்த விமோசனத்தையும் தரப்போவதில்லை என்பதை மீளவும் மீளவும் வலியுறுத்தி வந்திருக்கின்ற சூழலில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு போராட்டத்துக்கு பின் ஒரு மிக சக்தி வாய்ந்த இந்த மக்களால் மக்களால் அரசனாக கொண்டாடப்பட்ட இன்னும் ஒரு இருபது வருடத்துக்கு அசைக்க முடியாத ஆட்சியாளர் என்று சொல்லப்பட்ட கோத்தாபாய ராஜபக்ச பின்கதவு வழியாக ஓடிய போது இன்னொரு பின்கதவு வழியாக எந்தவித மக்கள் அதிகாரம் இல்லாத ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் அமர்ந்த பிறகு இந்த நாட்டுடைய நிலைமை எங்கே போயிருக்கிறது அது தெரியும். இந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக நாசப்படுத்தப்பட்டு வந்த பொருளாதாரம் இன்று இந்த நாட்டை வாழ முடியாத ஒரு நாடாக, எப்போது நாட்டை விட்டு வேறு ஓடுவோம் என்று லட்சக்கணக்கானவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற நாடாக, ஏறத்தாழ எழுபது லட்சம் குடும்பங்கள் ஒருவேளை உணவுக்கு ஏங்குகின்ற ஒரு நாடாக, இருபத்தி ஆறு சதவீதத்துக்கு மேலாக, அதாவது நாலு குழந்தைகள் ஒரு குழந்தை மந்தபோசனம் கொண்ட நாடாக, ஏறத்தாழ இருபது வீதத்துக்கு இருபது வீதத்துக்கு மேலான பாடசாலை மாணவர்கள் கல்வியை விட்டு ஒதுங்கி நிற்கின்ற ஒரு நாடாக, நோய் வருகின்ற போது வைத்தியசாலைகளில் மருந்து இல்லாத ஒரு நாடாக, ஒவ்வொரு நிமிட ஒவ்வொரு நிமிடத்துக்கும் விவாகரத்துக்காக போலி நிற்கின்ற ஒரு நாடாக, இன்னும் எத்தனையோ துன்பங்களை சுமக்கின்ற ஒரு நாடாக இந்த நாடு மாற்றப்பட்டிருக்கிறது. இவற்றுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? இவற்றுக்கெல்லாம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு காரணம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று ஜனாதிபதி தேர்தலில் நிற்கக்கூடிய வேட்பாளர்கள், நாங்கள் வந்தால் எல்லாம் மாற்றி விடுவோம், ஐஎம்எஃபிடம் போனால் எல்லாம் மாறிவிடும், இந்தியா உதவினால் எல்லாம் மாறும், இவ்வாறு ஒவ்வொரு ஒவ்வொரு கதைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்ற சூழலில் தான் நாங்கள் சொல்கின்றோம், இல்லை, இங்கே இருப்பது அடிப்படையிலே வர்க்க முரண்பாடு என்பது அடிப்படையாக இருக்கிறது. அதனால் தான் நாட்டிலே ஆளும் வர்க்கமும் உழைக்கின்ற மக்களும் ஆளும் வர்க்கமும் உழைக்கின்ற வர்க்கமுக்கு இடையிலான முரண்பாடு தான் இன்றைக்கு கூர்மையடைந்திருக்கிறது. அதனால்தான் நான் ஏற்கனவே சொன்னது போல எழுபது லட்சம் பேர் பட்டினி கிடக்கின்ற போது மிக சொற்பமானவர்கள் தங்களுடைய சொத்துக்களை உயர்த்திக் கொண்டு, மிக சொற்பமானவர்கள் நாட்டுக்கு வரி செலுத்தாமல், தங்கள் கடன்களை மீள செலுத்தாமல் சொத்துக்களை குவித்துக் கொண்டு மிக சுகபோகமாக வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. எனவே வர்க்க முரண்பாட்டை மாற்றாமல், இதுக்கு இன்னொரு கேள்வி இருக்கிறது. நாடு சிங்கள பௌத்த நாடு, நாட்டுடைய ஆட்சியாளர்கள் சிங்கள பௌத்த ஆட்சியாளர்கள், சிங்கள மக்களுக்காகத்தான் இவர்கள் வாழ்கிறார்கள் என்றால் ஒரே ஒரு கேள்வியை திருப்பி கேட்க வேண்டும். அந்த பட்டினி கிடக்கின்ற எழுபது லட்சம் மக்களிலே பெரும்பான்மையானவர்கள் யார்? இன்று வாழ முடியாமல் நுண்கடனுக்குள் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது லட்சம் பெண்களிலே பெரும்பான்மையான பெண்கள் எந்த இனத்தைச் சேர்ந்தவர்கள்? நாட்டிலே துன்பப்படுகின்ற மக்களிலே, மருந்தில்லாமல் சாகின்ற மக்களிலே தங்களுடைய விவசாயத்துக்கு சரியான விலை கிடைக்காமல், தங்கள் உற்பத்திக்கு சரியான சந்தை கிடைக்காமல் துன்ப துன்பப்படுகின்ற மக்களிலே பெரும்பான்மையானவர்கள் யார் என்ற கேள்வியை நாங்கள் கேட்கின்றோம். எனவே தான் நாங்கள் சொல்கின்றோம், இங்கு இன இன முரண்பாடு என்பது அடிப்படை முரண்பாடாக இருக்கிறது. ஆனால் வர்க்க முரண்பாடு என்பது முதன்மை முரண்பாடாக இருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் மறுபக்கம் திரும்பி பார்க்கின்ற போது நாட்டுடைய வடக்கு கிழக்கு மக்கள் ஒரு முப்பது வருட யுத்தத்தை சந்தித்து முப்பது வருடமாக இந்த உலகத்தை திரும்பி பார்க்க முடியாத குழந்தைகளை கொண்ட தேசமாக, அங்கங்களை இழந்த தேசமாக, தங்களுடைய கணவர்களை இழந்த லட்சம் ஆயிரக்கணக்கான பெண் தலைமைத்துவத்தை கொண்ட சமூகமாக அந்த சமூகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்று என்ன நடக்கிறது? அவர்கள் எந்த இந்தியாவை நம்பினார்களோ, எந்த இந்தியா தங்களை காப்பாற்றும் என்று அந்த இந்தியாவுக்கு பின் மண்டியிட்டு கிடந்தார்களோ, அந்த இந்தியா இன்று அவர்களுடைய கடல் வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. இன்று ஒவ்வொரு நாளும் வடக்கு கிழக்கு மக்களுடைய கடல் வளங்கள் இந்திய பல்தேசிய கம்பெனிகளுடைய இயந்திர படகுகளால் சூறையாடப்பட்டுக் கொண்டிருக்கின்ற உண்மையை நாங்கள் சொல்லியாக வேண்டும். அது வெறுமனே பல்தேசிய கம்பெனிகளுடைய மாத்திரமல்ல, அது இந்திய அரசாங்கத்துடைய அனுசரணையோடு தான் நடக்கிறது என்பதை கடந்த கால கடந்த வார வரலாறுகள் எங்களுக்கு திருப்பி காட்டுகிறது. மறுபுறத்திலே அந்த மக்களுடைய கொள்ளையடிக்கப்பட்ட நிலங்கள் இன்று வரையும் திருப்பி கொடுக்கப்படாமல் இலங்கை இராணுவத்தாலும் அரச நிறுவனங்களாலும் வைத்துக் கொண்டிருக்கப்படுகிறது. மறுபுறத்திலே காணாமல் ஆக்கப்பட்டவருடைய பிரச்சனை, அரசியல் கைதிகளுடைய பிரச்சனை, இன்னும் அந்த மக்களுடைய விவசாய நிலங்கள் மீள கட்டியமைக்க முடியாத சூழல் அந்த வடக்கு கிழக்கு மக்கள் இன்னும் துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மறுபுறத்திலே முப்பது வருட யுத்தத்துக்குள்ளே மூழ்கி கிடந்த அந்த மக்களுடைய தலைவர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய குறுந்தேசியவாதிகள் இங்கே தென்னிலங்கையிலே சிங்கள தலைவர்களோடு இங்கே இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்தோடு கைகோர்த்து கொண்டு இங்கே இருக்கின்ற சட்டங்களுக்கெல்லாம் கையெழுத்துக் கொண்டு அல்லது கொடுக்கின்ற நிதியெல்லாம் வாங்கிக் கொண்டு அங்கே சென்று அவர்களை இன்னும் இனவாத முகிலுக்குள் வைத்திருக்கின்ற இனவாத மாயைக்குள் வைத்திருக்கின்ற அரசியலை செய்து வருகிறார்கள். அவர்களுக்கு நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார நெருக்கடி பிரச்சனை இல்லை, அவர்கள் நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி பிரச்சனை பிரச்சனை இல்லை, நாட்டில் இருக்கக்கூடிய சுகாதாரம் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. அவர்களுக்கு இருப்பதெல்லாம் அந்த குறுந்தேசியவாதம் மாத்திரமே. எனவேதான் இன்னும் இந்த இனவாத முரண்பாடு என்பதை நாட்டுடைய பிரதான அடிப்படை முரண் பிரதான முரண்பாடாக நாங்கள் சொல்லி வருகின்றோம். மறுபுறத்திலே நாட்டில் இருக்கக்கூடிய உழைக்கும் மக்களாக நாட்டுடைய தேசிய பொருளாதாரத்துக்கு, நாட்டுடைய ஏற்றுமதி வருமானத்துக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்த மலையக மக்கள், மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட மலையக மக்கள் இன்று வரையும் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படாமல், அவருடைய வீடு காணி போன்ற அடிப்படை உரிமைகள் ஏற்றுக்கொள்ளப்படாமல், அவருடைய மொழி உரிமைகள் ஏற்றுக்கொள்ளப்படாமல், அவருடைய அரசியல் உரிமைகள் இதுவரைக்கும் அவர்களுக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு பிரதேச சபை கூட உருவாக்க முடியாத ஒரு வங்கரோத்து அரசியலை அந்த அரசியல் தலைமைகள் இந்த ஆளும் வர்க்கத்தோடு இணைந்து செய்து செய்து கொண்டு வருகிறது. இந்த சூழலிலே தான் இங்கே தெளிவாக ஒரு புறத்திலே ஆளும் வர்க்கம், அது மலையக தலைமைகளாக இருக்கட்டும், வடக்கு கிழக்கு தலைமைகளாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய சிங்கள தலைமைகளாக இருக்கட்டும், இந்த அனைத்து தலைமைகளும் ஒன்றிணைந்து எந்த நிலத்தில் இருந்தாலும் எந்த கதைகளை சொல்லிக் கொண்டு வந்தாலும் அவர்கள் அனைவரும் ஒரு புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆளும் வர்க்க சக்திகளாகும். மறுபுறத்திலே நாட்டிலே பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உழைக்கும் மக்கள், அனைத்து விவசாயிகள், மீனவர்கள், தொழிலாளர்கள், கூலி உழைப்பாளர்கள், புத்திஜீவிகள் உள்ளிட்ட உழைக்கும் மக்கள் இருக்கின்ற இன்னொரு பக்கத்திலே மக்கள் போராட்ட முன்னணி அந்த உழைக்கும் மக்களுடைய பிரதிநிதியாக, உழைக்கும் மக்களுடைய தலைமையாக இங்கே முன்னிருக்கிறது. எனவேதான் நாங்கள் இந்த இடத்திலே ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த இடத்திலே நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல ஒரு சந்தி ஸ்தானத்திலே வந்து நிற்கின்றோம். மக்கள் தீர்மானிக்க வேண்டிய இடத்திலே இருக்கிறார்கள். இதில் இன்னொரு விடயத்தையும் சொல்லிச் சொல்ல வேண்டும். இந்த சூழலை தான் இந்த சூழலை பயன்படுத்திக் கொண்டு கடந்த எழுபத்தி ஏழு வருடங்களாக எவ்வாறு உலக நாடுகள், அமெரிக்க ஏகாதிபத்தியம் உள்ளிட்ட ஏகாதிபத்திய சக்திகள், இந்திய சீன மேலாதிக்க சக்திகள் இணைந்து நாட்டை சூறையாடியதோ, அதே போல தற்போது இந்திய மேலாதிக்கம் என்பது பல்வேறு வழிகளிலே மத மேலாதிக்கமாக, மொழி மேலாதிக்கமாக, கலாச்சார மேலாதிக்கமாக இந்த நாட்டை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிற சூழலிலே தான் நாங்கள் நாட்டுடைய மக்களிடம் ஒரே ஒரு விடயத்தை சொல்லிச் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். குறிப்பாக நாங்கள் தீர்மானிக்க வேண்டிய இந்த சந்தி ஸ்தானத்தில் இருக்கின்றோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு, ரெண்டு பயணம் இருக்கிறது. ஒன்று, வரலாறு முழுவதும் எங்களை ஏமாற்றி வந்த இந்த முதலாளித்துவ ஆளும் வர்க்கத்துடைய பயணம், அவர்களுடைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் அவர்களுடைய கொள்கை கொள்கை திட்டம். மறுபுறத்திலே நாட்டுடைய உழைக்கும் மக்களுடைய விடுதலைக்காக இருக்கக்கூடிய சோசலிச சமூகத்தை கட்டக்கூடிய, மக்களுடைய அதிகாரத்தை வெல்லக்கூடிய, மக்களுக்கான அதிகாரத்தை வெல்லக்கூடிய மக்கள் போராட்ட முன்னணியுடைய வேலை திட்டம் கூடிய பயணம். எந்த பயணத்திலே மக்கள் இணைந்து கொள்ளப் போகிறார்கள்? மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு, இதுவரை நாங்கள் ஏமாந்து வந்த வாக்கு அரசியலை, உளுத்து போன பிரதிநிதித்துவ ஜனநாயக அரசியலை தூக்கி எறிந்துவிட்டு மக்களுடைய அதிகாரத்தை, மக்களுக்கு அதிகார மக்களுக்கான அதிகாரத்தை வெல்வதன் ஊடாக எதிர்காலத்திலே சோசலிச சமூகத்தை கட்டி அதன் மூலம் ஒருவர் பலருக்காகவும் பலர் ஒருவருக்காகவும் வாழக்கூடிய மிகவும் பொருளாதார நீதி, ஜனநாயக உரிமை, மக்களுடைய கலாச்சார பண்பாட்டு உரிமைகள் நிலைநிறுத்தக்கூடிய ஒரு சமூகத்தை கட்டியெழுக்கின்ற அரசியல் பயணத்திலே நாட்டுடைய அனைத்து உழைக்கும் மக்களையும் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்து, அனைத்து உழைக்கும் மக்களையும் மக்கள் போராட்ட முன்னணியோடு மக்கள் போராட்ட முன்னணி இந்த பயணத்துக்கு, இந்த மக்கள் விடுதலை பயணத்துக்கு, சோசலிச கட்டுமானத்தை உருவாக்குகின்ற பயணத்துக்கு தலைமை கொடுக்கவும் முன் முன்னணியில் செல்லவும் தயாராக இருக்கிறது. எனவே நாட்டுடைய அனைத்து உழைக்கும் மக்களும் மக்கள் போராட்ட முன்னணியோடு இணையுமாறு அறைகோல் விடுத்து விடைபெறுகின்றேன். ආයුබෝවන් සහෝදර සහෝදරනි, අපි හිතනවා මේ මොහොත ඉතා හදිස්සියේ ලංකාවේ ජනතාව සන්ධි ස්ථානයක ඉන්න මොහොතක්. අපිට තීරණයක් ගන්න වෙනි අවශ්‍ය වෙලා තියෙන මොහොතක්. අපි දන්නවා මේ ඉතිහාස පුරාවම මේ රට රටේ ආර්ථිකය කොල්ලකෑමෙන්, මේ රට සම්පත් වික්‍රමෙන්, මේ රට ජනතාවගේ අයිතිවාසිකම් මුදලා ගනිමින් මේ රට පාලකයෝ මේ රට විනාශ කරලා හමාරයි. මේ කෙටියෙන් කියනවා නම් හැමදාම අපිට කිව්වේ මේක සිංහල බෞද්ධ රටක්, මේක සිංහල ජාතීන්ගේ රටක් කියලා. එහෙමනම් අපි ප්‍රශ්නයක් අහන්න කැමති, මේක සිංහල ජාතීන් රටක් නම්, මේක සිංහල බෞද්ධයාගේ රටක් නම් මං අහනවා මේ අද වෙනකොට බඩගින්න මැරෙන්න ලක්ෂ හැත්තෑවක වැඩිය ඉන්න පවුලෙන් වැඩිපුර ඉන්නේ කවුද? අද ජීවත් වෙන්න බැරුව මූ සූත්‍ර මූලේ ණයෙන් හිර වෙලා ඉන්න ලක්ෂ විසිනවය කාන්තාවකින් වැඩිපුරම ඉන්නේ කවුද? අද ඉස්පිරිතාලෙට ගියාම එම ඉස්පිරිතාලවලම බෙහෙත් නැතුව බෝලිං වල ඉන්න මිනිසුන්ගේ වැඩිපුර ඉන්නේ කවුද? අද අධ්‍යාපනය අතහැරලා යන ළමයින්ගේ වැඩිපුර ප්‍රතිශතය පෙන්වන්නේ කවුද? අද මන්ද පෝෂණයෙන් පිරීලා ඉන්න මේ ලංකාවේ ළමයින්ගේ වැඩිපුර ඉන්නේ කවුද? එහෙමනම් මේ සිංහල බෞද්ධ රටක් නම් ඒ ගොඩේ ඉන්න සිංහල සමාජයට අපි මොනවද කියන්නේ? එහෙමනම් අපි කියන්නේ සහෝදරවරුනි, මව්වරුනි, මෙතන තියෙන පැහැදිලිව තියෙන එක ප්‍රශ්නයයි. එක පැත්තක මේ රටේ මේ මේ පාලකයෝ තමන්ගේ ආර්ථික සමාජ වැඩපිළිවෙල ඉදිරියට ගෙනියන්නට පහසුවෙන් ජාතිවාදය වපුරමින් ජාතිවාදය තුල තමන්ගේ දේශපාලනය තහවුරු කරගත්තා. අනිත් පැත්තේ ඒ අතුලේ මේ පන්තිම ප්‍රශ්නය පාලකයටත් නිර්ධන පන්තියටත් පාලකයටත් වැඩ කරන ජනතාවට අතර තියෙන ප්‍රශ්නය එහෙම තියෙනවා. එහෙමනම් අපිට තියෙන්නේ මේ සන්ධිස්ථානයේදී තීරණයක් ගන්න අපි කොයි ගමනද අපි කොයි මාවතද අපි තෝරාගන්නේ. එක මාවතක් තියෙනවා ඉතිහාස පුරාවම අපි රවට්ටලා මෙතන ගෙනාපු මේ රට බංගලොත් කරපු මාවතක්. තව මාවතක් තියෙනවා සියලුම ජනතාව එක්ව ජීවත් වෙන්න පුළුවන්, සියලුම ජනතාවට අභිලාෂයන් ඉටු කරන්න පුළුවන්, සියලුම ජනතාවගේ ආර්ථික යුක්තිය, ප්‍රජාතන්ත්‍රවාදී අයිතිය, සමාජ අයිතිය තහවුරු කරගන්න පුළුවන් මාවතක්. ඒ තමයි සමාජවාදී සමාජයක්. ඒ සමාජවාදී සමාජයකට යන්න අපි සූදානම්. ඒ සමාජවාදී සමාජය හරහා ගමන් කරන්න ජනාරගල සන්ධානය නායකත්වය දෙන්න සූදානම් සිටිනවා. එහෙමනම් මේ රටේ ඉන්න සියලුම ජනතාවට ආරාධනා කරනවා ජන ජන බලයක් ගොඩනගමින් සමාජවාදී ජන ජනබල සමාජ ගොඩනගන්නට අපිත් එක්ක එකතු වෙන කියන පණිවිඩය කියමින් මා නිහඬ වෙනවා. ස්තුතියි.